வணக்கம் நண்பர்களே. IAS அதிகாரி TN Seshan தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தப்போ அவருடைய ஃபேமிலியோட உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து சுற்றுலா தலத்துக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்காக ஒரு மாந்தோப்புகள் நிறைந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போயிருக்காரு. தன்னுடைய ஃபேமிலியோட அவர் கூட வந்த காட்ஸுங்களோட போயிட்டு அங்கே சாப்பிட்ருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்டை சுற்றியும் வந்து மாந்தோப்புகள் இருந்திருக்கு. அந்த மாந்தோப்புகளில் வண்ண வண்ண குருவி கூடுகள் இருந்திருக்கு. நிறைய வந்து அழகழகான குருவிகள்லாம் எல்லாமே அங்கே மாந்தோப்புகளில் இருந்திருக்கு. இதை பார்த்த TN சேஷனுடைய மனைவிக்கு வந்து அந்த குருவிகளை வந்து பிடிச்சி போச்சு. உடனே வந்து தன் வீட்டுக்கு வந்து 2 குருவி கூடுகளை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அந்த மாந்தோப்புகளை சுற்றி பார்த்துருக்காங்க. அப்போ அந்த மாந்தோப்புல ஒரு சிறுவன் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கிறான். சரி, இந்த பையன்கிட்ட கேட்டால் எப்படியும் இந்த குருவி கூடுகளை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனுக்கிட்ட போயிட்டு, தம்பி எனக்கு இந்த மாமரத்தில் இருக்கிற இந்த குருவி கூடுகளில் எனக்கு குருவிகளோட எனக்கு 2 கூடு வேணும்ப்பா, நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த சிறுவன் வந்து, இல்லைம்மா அதெல்லாம் தர முடியாது, இங்கேருந்துலாம் கூடுகளை எடுத்துகிட்டு போக முடியாது குருவி குஞ்சுகளோட கூடுகளோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தம்பி எனக்கு நீ சும்மா தர வேணாம், நான் உனக்கு 10 ரூபா காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு 10 ரூபாயும் காசு வேணாம், ஒன்றும் வேணாம், நீங்கள் முதல்ல கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி அந்த சிறுவன் சொல்லியிருக்கான். உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு வெக்ஸ் ஆகி போயிட்டு தன்னுடைய கணவனுக்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் அந்த பையனுக்கிட்ட குருவி கூடுகளை கேட்டேன், அந்த பையன் தரல, ஒரு மாதிரியாக பேசிட்டான் என்ன அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த சேஷன் TN Seshan நீ வந்து என்ன சொன்னார்னா, நீ வந்து ஒரு சாதாரண ஆள், நான் வந்து IAS collector, அதுவும் தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறேன், நான் எப்படி வாங்கிட்டு வரேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிருக்காரு. போயிட்டு அந்த சிறுவனுக்கிட்ட, தம்பி எனக்கு இந்த மாதிரி அந்த குருவி கூடுகளில் எனக்கு 2 வேணும்ப்பா, எனக்காக கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஐயா அந்த குருவி கூடுகள்லாம் தர முடியாது ஐயா, கோச்சிக்காதீங்க, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லியிருக்கான். தம்பி என்னுடைய மனைவி வந்து 10 ரூபா தரேன்னாங்க, நான் உனக்கு 50 ரூபா தரேன், எனக்கு அந்த குருவி கூடுகளில் 2 எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த சிறுவன், எனக்கு 50 ரூபா இல்லை சார், எனக்கு வந்து 10,000 ரூபா கொடுத்தாலும் நான் அந்த குருவி கூடுகளை தர முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக சொல்லிடுறான். உடனே ஆத்திரம் அடைஞ்ச நம்ம TN Seshan வந்து காட்ஸுங்களை கூப்பிட்டு, காட்ஸ் இங்கே வாங்க, இந்த பையனுக்கிட்ட இருந்து அந்த குருவி கூடுகளை 2 வாங்கிட்டு வாங்க, அந்த பையனை வந்து மிரட்டியாச்சும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே அந்த காட்ஸுங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சிறுவனுக்கிட்ட, தம்பி அவர் யார் தெரியுமா, அவர் வந்து ஒரு IAS collector, அதுவும் தலைமை தேர்தல் அதிகாரி, அவர்கிட்ட போயிட்டு நீ அந்த குருவி கூடுகளை தர முடியாதுன்னு திமிராவா பேசுகிற, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அந்த பையனும் வந்து பயந்து போயிட்டு அழுதுகிட்டே வந்து நம்ம கலெக்டர் TN சேஷனுக்கிட்ட வந்து, சார் சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நீங்கள் என்னை அடித்தாலும் சரி, என்னை வந்து கொன்னே போட்டாலும் சரி, நான் அந்த குருவி கூடுகளை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அழுதுருக்கான். இதை பார்த்ததும் டிஎன் சேஷனுக்கும் அவங்க மனைவிக்கும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அந்த குருவி கூட்டில் அப்படி என்ன இருக்குது, அந்த சாதாரண ஒரு குருவி கூட்டுக்காக வந்து இந்த பையன் வந்து தன்னோட உசுரே போனாலும் பிரச்சனை இல்லை, அந்த குருவி கூட்டுகளை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணி அழுகுறானே, தம்பி அந்த குருவி கூட்டுகளை அப்படி என்னதான்ப்பா இருக்குது, எனக்கு புரிகிற மாரி கொஞ்சம் விளக்கி சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ தான் அந்த சிறுவன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன சொல்கிறாருன்னா, சார் அந்த குருவி கூட்டில் இருக்கிற அந்த தாய் குருவி வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை தேடுறதுக்காக வெளியில் போயிருக்கு. தன் குஞ்சுக்காக வந்து அந்த தாய்க்குருவி இரை தேடிக்கிட்டு வந்து தன் கூட்டில் குஞ்சுகளுக்கு இரையை கொடுக்கறதுக்காக பார்க்கும், உள்ளே போகும். அந்த நேரத்தில் வந்து அந்த குஞ்சுகள் இல்லைன்னா அந்த தாய்க்குருவி வந்து அழுவும், அந்த மரத்தை சுற்றி சுற்றி வரும். இதை பார்க்கறதுக்கு என் மனசில் வந்து தைரியம் கிடையாது, இதை பார்த்தா நான் செத்தே போயிடுவேன், அதுக்கு வந்து அதை பார்க்குறத விட நீங்களே என்னை கொன்னுடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் சொன்னதும் ஒரு நிமிஷம் நம்ம IAS collector TN சேஷனும் அவங்க மனைவியும் வந்து ஆடி போயிட்டாங்க. என்னடா இது, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இந்த பையன் வந்து இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணி அழுகுறான், இந்த விஷயம் வந்து நம்மளுக்கே தெரியாத போச்சே, நம்ம இவ்வளோ ஒரு பதவியில் இவ்வளோ பெரிய பதவியில் இருந்து என்ன ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாத மாரி நம்ம ஆயிட்டோமே, ஒரு கடுகு விதை போல் ஒரு அந்த டிஎன் சேஷன் அப்படியே வந்து உறைஞ்சி போய் நின்றுட்டார். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் மீட்டிங்க்கெலாம் போகிறாரோ அங்கெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி பேசுவாராம். எப்படின்னா, நான் இந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து போயிருந்தேன் டூரிஸ்ட்டுக்கு. அங்கே மாந்தோப்புகளில் வந்து குருவி கூடுகள் இருந்துச்சு. அந்த குருவி கூடுகள் என்னோடய மனைவி கேட்டாங்க, அந்த பையன் தர முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கான காரணத்தை கேட்கும் பொழுது அந்த தாய்க்குருவி இரை தேட போயிருக்கு. இரை தேடிக்கிட்டு மறுபடியும் வந்து தன் கூட்டுகளில் வந்து பார்க்கும். குஞ்சுகள் இல்லைன்னா அந்த தாய்க்குருவி வந்து அழுதுகிட்டு அந்த மரத்தை சுற்றி சுற்றி வரும். அதை பார்க்குறதுக்கு என் மனசில் தெம்பு இல்லை சார், அதுக்கு நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொன்னான். அந்த ஒரு விஷயம் என் மனசில் அப்படியே இருக்குது. இதிலிருந்து என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னா, நம்ம அன்புக்கு அன்பையே கொடுப்போம். சின்ன சின்ன ஜீவன்களிலும் வந்து அன்பு இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நடப்போம். அன்புக்கு அறிவு வந்து நிகர் ஆகாது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஎன் சேஷன் அந்த IAS collector தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தப்போ இந்த விஷயத்தை வந்து எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லுவாராம். இந்த வீடியோலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன அன்பிலும் வந்து ஜீவன் இன்னும் இருக்குது. நம்ம அன்புக்கு அன்பையே தான் கொடுக்கணும், அன்புக்கு அறிவு என்றைக்கும் நிகர் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.